பவானி அம்மன் ஒரு கோயில் இருக்குது எங்கே இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டம் மரக்கானம் வட்டம் மரக்கானம் கரிப்பாளையம் ரோடு அரசு மருத்துவமனையின் அருகில் அமைந்துள்ள அருள்மிகு பெரிய பாளையத்து அம்மன் திருக்கோயில் இந்த கோயிலில் கடந்த எவ்வளோ வருஷமானா பதிமூணு வருஷமாக ஆயிரத்தி எட்டு சங்குகளை வைத்து இடம்புறு சங்குகளை வைத்து அபிஷேகம் இருக்காங்க ஏதோ ஒரு அருள்வாக்கு ஏதோ ஒரு விஷயம் அது வந்து வலம்புரி சங்கால் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை இந்த ஆயிரத்தி எட்டு ச வளம்புரி சங்குன்னா ஆக்சுவலாக வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும் வளம்புரி சங்குன்றது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான விஷயம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கூட போகும் இது மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க போலக்கு ஆறாம் நம்பர் வந்து முந்நூறுரூபா ஆறாம் நம்பர் ஆறாம் எண் வந்து முந்நூறுரூபா வளம்புரி சங்கு ஏழாம் எண் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா ஸோ நம்ம ஏழாம் எண்ணே கொடுக்கலாம் கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டிருக்காங்க ஸோ ஆயிரத்தி எட்டு வலம்புரி சங்கு வந்து இந்த கோவிலுக்கு நம்ம கொடுக்க போகிறோம் நீங்கள் யாராவது என் குடும்பத்தை நாலு பேர் இருக்க நாலு சங்கு என் கணக்கில் போட்டுங்க அப்படின்னு நீங்கள் வந்து முன் வந்தீங்கன்னா நம்ம எங்கள் டீமில் சண்முகம் இருக்கார் பெரம்பலூர் அவரோட தலைமையில் தான் அதை பண்ண போகிறோம் அவருடைய மனைவி நம்பர் அன்பரசி எயிட் நைன் டூ ஃபைவ் ஃபோர் த்ரீ செவன் டூ டூ ஃபோர் எண்பத்தொம்போது இருபத்தைந்து நாற்பத்தி மூணு எழுபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இதுதான் அவங்களோட ஜிபே நம்பர் நீங்கள் அவங்களுக்கு அனுப்பிடலாம் மொத்தமாக அந்த ஆயிரத்தி எட்டு இலக்கு வந்த உடனே வில்சே ஸ்டாஃப் அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து அந்த சங்குகளையும் அந்த கோவிலுக்கு டொனேட் பண்ணிடலாம் இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான் பார்க்குறேன் அதாவது வந்து இப்போ என்னிடம் ஏதாவது இது போல விஷயங்கள் கேட்குறாங்கன்னா அது காரணம் இல்லாமல் கேட்கப்படுவதில்லை இந்த உள்ளூர் கிராமத்து கோயிலுக்கெலாம் நான் பண்றது இல்ல அதில் வந்து வசதியானவங்க இருப்பாங்க அவங்களே பண்ணிப்பாங்க ஆனால் இந்த கோயிலுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை இது ஒரு ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயமா இருந்தது பட் சங்கன்பது மகாலட்சுமி அது வந்து வாங்கி கொடுக்கறது பெரிய விஷயம்தான் இது வந்து டெக்கிங்களா பேசுனா மகாலட்சுமி அருள் கெட்டோன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே ஆண்டாள் இருக்கா அதனால நமக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா அவளுக்கு அவள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பண்ணுவது வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா மைலேஜ் தான் நான் சொல்லுவேன் வாய்ப்பு இருக்கோம் முந்நூற்றம்பது ரூபா எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை நான் அஞ்சு பேர் இருக்கோம் வீட்டில் அப்போ அப்புறம் வந்து தொழில் இருக்குது அந்த தொழிலுக்கு சேர்த்தா ஆறு சங்கு வாங்கி கொடுக்கல நான் எனப்போ ஒரு ஒரு இரநூத்தம்பது பேர் தலா நாலு சங்கு வாங்கி கொடுத்தா இந்த வேலை முடிஞ்சு போச்சு ஸோ ஆன் ப்ரியாரிட்டி இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் இந்த இந்த இது க்ளோஸ் ஆகிடும் ஸோ அதுக்குள்ளேயே நீங்கள் இதை பண்ணி கொடுக்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிட்டேன்